அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். Post Office RD திட்டத்தில் ரூபாய் பத்து லட்சம் வருமானம் பெற மாதம் எவ்வளவு முதலீடு செய்ய வேண்டும் என்பதனை பற்றி பார்ப்போம். தபால் நிலையத்தின் சிறு சேமிப்பு திட்டங்களில் ஒன்றான recurring deposit post office recurring deposit திட்டத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். Post office recurring deposit தபால் நிலையத்தின் திட்டங்களில் சிறந்த வருமானத்தை தரும் திட்டங்களில் ஒன்றுதான் ரெக்கரிங் டெபாசிட் சேமிப்பு திட்டமாகும். இந்த திட்டத்தில் நீங்கள் மிக குறைந்த தொகையில் இருந்தே சேமிப்பை தொடங்கலாம். முக்கியமாக இந்த திட்டத்தில் உங்களது பணம் பாதுகாப்பாக இருக்கும். இந்த திட்டத்தில் ரூபாய் நூறு மற்றும் அதற்கு மேல் ரூபாய் பத்தின் மடங்குகளில் மாதாந்திர முதலீடுகளை செலுத்தலாம். ரெக்கரிங் டெபாசிட் கணக்குக்கான கால வரம்பு ஐந்து ஆண்டுகள் ஆகும். ஒவ்வொரு காலாண்டு முடியும் போது கூட்டு வட்டியுடன் உள்ளது கணக்கில் சேர்க்கப்படும். இந்த திட்டத்தில் ஆறு புள்ளி ஏழு சதவீத வட்டி வழங்கப்படுகிறது. ஆர்டி கணக்கை திறக்க உங்கள் ஆதார் அட்டை மற்றும் பான் கார்டு மட்டும் வழங்க வேண்டும். ரூபாய் பத்து லட்சம் வருமானம். தபால் அலுவலக ஆர்டி திட்டத்தில் நீங்கள் ரூபாய் பத்து லட்சம் வருமானம் பெறுவதற்கு மாதம் ரூபாய் பதினஞ்சாயிரம் முதலீடு செய்ய வேண்டும். தபால் அலுவலக ஆர்டியில் ஐந்து ஆண்டுகளுக்கு அறுபது மாதங்கள் மாதம் பதினைந்தாயிரம் முதலீடு செய்தால் மொத்த வைப்பு தொகை ரூபாய் ஒன்பது லட்சம் ஆகவும் பெறப்பட்ட வட்டி ரூபாய் ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆகவும் இருக்கும். இதன்படி உங்கள் மொத்த முதிர்வு தொகை ரூபாய் பத்து லட்சத்தி எழுபதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆக இருக்கும். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.